ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக மதுரையிலிருந்து சண்முகப்பிரியன் என்பவர் கேட்டிருக்கிறார். மக்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் கோயில் எல்லாம் இருக்குது அப்படின்னா எல்லா சாமியாரும் பூசாரியும் சேர்ந்து ஒரே கோயிலை பூஜை செய்யலாமே, ஏன் தனித்தனியாக கோயில் கட்டி பெருமளவு காசை செலவழித்து தனித்தனியாக நடத்துறாங்க? அந்த பணத்தில் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன guruji?
இது இந்த மாதிரி ஒரு கேள்வியை ஒரு சினிமா தேட்டர்ஸ் கட்டுறாங்கல்ல, ஒரு ஊருக்கு ஒரு 10 தேட்டர் இருக்குதா, அவங்ககிட்ட கேட்கலாமே.
ஆமாங்க.
சினிமா நடிகர்கள் நடிக்கிறாங்கல்ல, எங்களுக்கு எம்ஜிஆர் மட்டும் போதும், எங்களுக்கு சிவாஜி கணேசன் மட்டும் போதுங்க, மற்றவங்களாம் ஏங்க நடிச்சு அது மூலியமா மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி
ஆமா. ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு
ஒன்று போதுமே ஏன்? இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் வச்சுருக்காங்கல்ல, பெரிய பெரிய மால்லாம் கட்டுறாங்கல்ல, ஒரு ஊருக்கு ஒரு மால் போதுமே, ஒரே ஊரில் எதுக்குங்க இவ்வளோ மால்?
ம். ஆமா.
ஒரு கட்சி போதுமே, எதுக்குங்க இவ்வளோ கட்சி?
விளக்காட்சி.
எல்லாமே கேட்கலாம்ல.
ஆமா.
ஆனால் எந்த கேள்வி வேற எங்கேயும் வர்றதில்லை. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு மட்டும்தான் இந்த கேள்வி வர்றது. மற்ற எந்த தெய்வங்களுக்கும் எங்கேயுமே இந்த கேள்வி வர்றது கிடையாது. காரணம் என்னன்னா, எப்படியும் பதில் சொல்ல மாட்டாங்க. பதில் சொன்னாலும் மக்கள் ஒன்று சேர மாட்டாங்க. மக்கள் ஒன்று சேர்ந்தாலும் இதை பற்றி ஏன் இந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இப்போ ஒரு சின்ன ஊர் ஒன்று எடுத்து, ஒரு குக்கிராமம் எடுத்துக்கலாம். ஒரு குக்கிராமத்தில் ஒரு ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வம் சாமுண்டின்னு வச்சுக்கலாம். அந்த சாமுண்டி தலைக்கட்டு, அதாவது குலதெய்வத்தை சாமுண்டியா குலதெய்வத்தை கொண்டவங்க, சாமுண்டிய குலதெய்வத்தா கொண்டவங்க.
குலதெய்வம்.
அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் அங்க போய் கும்பிடுறாங்க, அங்க போய் கும்பிடுறாங்க, வணங்குறாங்க, போறாங்க, வணங்குறாங்க. அப்ப இன்னொருத்தர் வரார், வீரபத்ரன் தலைக்கட்டா இருக்கிறவர்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, நம்மளாம் வீரபத்ரனுடைய தலைக்கட்டு, நம்ம குலதெய்வம் வந்து வீரபத்ர சுவாமி. அந்த வீரபத்ரனுக்கு ஒரு கோயில் வேணும்ல இப்போ, அப்ப நாம என்ன பண்றது அப்படின்றாரு. அப்போ வந்து அந்த கோயிலே ஒரு சன்னதி வைக்கலாமா? இல்லைங்க, சாமுண்டிக்கு முழுக்க முழுக்க வெஜிடேரியன் தாங்க படைப்போம்.
ம்.
ஆனா வீரபத்ரனுக்கு நான்வெஜ் படைப்போங்க இல்லையா?
அசைவ நான்வெஜ் கூடாது.
அப்ப என்ன பண்றது? அப்ப தனியா கட்டிக்கலாங்க.
ம். ஆமா.
தனியா. சிவபெருமானுக்கு துளசி தீர்த்தம் வைக்க மாட்டாங்க, ஆனா பெருமாளுக்கு துளசி தீர்த்தம் வைக்கணுங்க, அப்ப தனியா கட்டிக்கலாம்.
துளசி தீர்த்தம். ஆமா. தனியா கட்டி.
புரியுதா?
புரியுது.
இந்த சாமிக்கு யாகத்துல பாத்துக்கோங்களேன், 4 திசைகள், 4 வீடுகள், ஸ்கொயரா இருக்கிற யாக குண்டம்.
ம்.
இந்த சாமிக்கு ஸ்கொயரா இருக்கிற யாக குண்டத்துல தாங்க யாகம் போடுவோம். ஆனா அந்த சாமிக்கு 6 பக்கம் இருக்கிற அருங்கோணம் இருக்கிற யாகத்துல தாங்க யாகம் போடுவோம்.
அருங்கோணம். ம்.
இந்த சாமிக்கு யாகம் பண்ணும்போது இதெல்லாம் போடணுங்க, அந்த சாமிக்கு யாகம் பண்ணும்போது அதெல்லாம் போடணுங்க. அப்ப அதுக்கு வேற கோயில், இதுக்கு வேற கோயில். இது என்னுடைய குலதெய்வம், அது உன்னுடைய குலதெய்வம். எங்க ஊர் அதாவது ஒரு ஜீசஸ் தான், ஒரு மேரி மாதா தான், ஒரு அல்லா தான்.
ஆமா.
இல்லையா? அவங்களுக்கு எவ்வளவு சர்ச் இருக்குது, எவ்வளவு மசூதி இருக்குது?
ஆமா.
இல்லையா? அவங்க மொத்தமா சேர்ந்து ஒரே ஒரு வேளாங்கண்ணியை வச்சுக்கலாமே. கேட்கணுன்றது எனக்கு எல்லா தெய்வமும் ஒண்ணுதான், கேட்கணுன்றதுக்காக கேட்கல, பதிலா சொல்றேன். இவங்க கேட்டிருக்காங்க, அதுக்காக நான் பதிலா சொல்றேன். ஒரு தெய்வத்துக்கே அவ்வளவு ஆலயங்கள் நீங்க ஒரு ஊர்லயே அவ்வளவு ஆலயங்கள் நீங்க கட்ட வேண்டியது இருக்கு அப்படின்னும் போது, அவ்வளவு பேர் வந்து போறாங்க அப்படின்னும் பொழுது 33 கோடி தேவர்கள், 33 தேவர்கள், 33 கோடினா 33 கோடி இல்லாது 33 தேவர்கள் அர்த்தம்.
33 தேவர்கள்.
ஆமா, 33 சாமிக்கு எவ்வளவு கோயில் கட்டணும்? புரியுதா? ஒரு வேதங்கள், ஒரு புராணங்கள், ஒரு இதிகாசங்கள், நீங்க தமிழ்ல எந்த நூல், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த கடவுளை பத்தி சொல்லாத ஒரு நூல் தமிழ்ல காட்ட முடியுமா? முடியாது. திருக்குறள் வரைக்கும் நீங்க புடிச்சுக்கோங்க.
ஆமா.
திருக்குறள் வரைக்கும் நீங்க புடிச்சு எந்த நூலா தேடுங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாரும் எல்லா தெய்வங்களை பத்தியும் தெளிவா சொல்லியிருக்கும் பொழுது அவங்க சொன்னதை ஏன் நாம கேட்கக்கூடாது? இது என்னுடைய கேள்வி.
சிறந்த கேள்வி.
அவங்க சொல்லிருக்கிறத நீங்க கேளுங்க, அவங்க சொல்லிருக்கிறத நீங்க கடைப்பிடிங்க. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு விட்டு போங்க. நீங்க ஏங்க அவங்கள கேள்வி கேட்கறீங்க? உங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது தானங்க.
ஆமா.
ஔவையார் சொன்னதாங்க முருகனும் சிவபெருமானும் விநாயகனும். முருகனே அவர் தான் பாடுறாரு, விநாயகரே அவர் தான் பாடுறாரு, சிவபெருமானே அவர் தான் பாடுறாரு. அப்ப 3 தெய்வம் ஆயிடுச்சு, 3 கடவுள் ஆயிடுச்சு, 3 கோயில் ஆயிடுச்சு.
ஆமா.
புரியுது? அகஸ்தியர் சொன்னவர் தாங்க காளிதேவி, அகஸ்தியர் சொன்னதாங்க சிவபெருமான், அகஸ்தியர் சொன்னதாங்க நாரதர். நாரதர் இருந்தாரு, ஒரு முனிவர்களா இருந்தாங்க. அதுல நாரத முனி ஒருத்தர் நான் போனாங்க வந்தாங்க, அவர் சொன்னதாங்க. நாயன்மார்கள் அவர் சொன்னதாங்க. ஒரு சித்தரை நீங்க கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அவர் சொன்னது எல்லாத்தையும் கடைபிடிக்கணும். இப்ப அவங்க சொன்னது தானே இது எல்லாமே. ஒரு சித்தர்கள் சொன்னது, ஒரு குருமார்கள் சொன்னது, உங்களுடைய முன்னோர்கள் இப்ப எழுதி வச்ச பாடல்கள்ல இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற எல்லா பாடல்கள் எல்லாத்தையுமே திருக்குறள் கூட கடவுள் வாழ்த்து உண்டு. அந்த கடவுள் வாழ்த்துல சொன்னது அவ்வளவு தெய்வங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு கோயில் தேவைப்படுது. அப்போ அதுக்காக கட்டியிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், பழங்காலத்து கோயிலில் பெற்றுருங்க. இப்ப நாம சொன்னது பழங்காலத்து கோயில் கதைக்கும் சரியா போச்சு. உங்களுக்கு தேவைங்க, எல்லா சாமிக்கும் ஒரு கோயில் தேவைங்க, அதனால சொல்லியிருக்காங்க முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த காலத்துல கட்டுறாங்களே, இந்த காலத்துல சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க. தெரு தெருக்கு ஒரு கோயில் கட்டுறது அது பண்ண, அதுக்கு என்ன பதிலுங்க அப்படின்ற கேள்வி வரும் அடுத்தது. இந்த காலத்துல கோயில் கட்டுறவங்க யாரும் சும்மா கட்டல, ஏதோ ஒரு வீம்புக்காக எல்லாம் கட்டல. 4 பேர்கிட்ட போய் நின்று இன்னைக்கு போனா டொனேஷன், நாளைக்கு வாங்க, நாளைக்கு போனா நாளானைக்கு வாங்க அப்படின்னு அவமானப்படுத்தி அந்த அவமானத்தை எல்லாம் தாங்கி அவங்க கிட்ட போய் கையேந்தி நின்று வாங்கி வந்து கட்ட வேண்டிய அவசியம் அவனுக்கு என்னங்க இருக்குது?
அதுக்கு அவன் நிம்மதியாக வேலைக்கு போய் டெய்லி ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சு தூங்கிட்டு போயிடலாமே.
ஆமா.
அதை தாண்டி இதை பண்றானே, ஏன் பண்றான்?
ம்.
நான் சிவபெருமானை வணங்கணும், என்னுடைய ரூபத்துல சிவபெருமான் இப்படி இருக்காரு, இந்த சிவனை நான் பார்க்கறதுக்கு எவ்வளவு கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, எனக்கே ஒன்று இருந்தா எப்படி இருக்கும்?
ம்.
எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானே.
ஆமா.
நீச்சல் குளத்துக்கு இவ்வளவு தூரம் போக வேண்டியது இருக்கு, கிணத்துக்கு இவ்வளவு தூரம் போக வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி வீட்டுக்கு அங்க போக வேண்டியது இருக்குது.
ம்.
எனக்கே ஒரு வீடு இருந்தா, எனக்கே ஒரு நீச்சல் குளம் இருந்தா,
என்ன? ஆமா. ம்.
இந்த வண்டியை என் மச்சாங்கிட்ட இருக்குது வண்டி, அந்த வண்டி சூப்பரா இருக்கு, அந்த ஆசை வரும்போதெல்லாம் அந்த வண்டியை ஓட்டி பார்க்க வேண்டியது இருக்கு. எனக்கே ஒரு வண்டி இருந்தா,
ம். எப்படி?
என் அம்மா கிட்ட ஒரு புடவை இருக்குது, அந்த காலத்து புடவை, அந்த காலத்திலேயே தங்க ஜரிகை வச்சு பண்ணுது. ஆனா என் தங்கச்சி நானும் அந்த புடவைக்காக சண்டை போடுறோம். எங்கிட்டயே அந்த மாதிரி ஒரு புடவை இருந்தா யாருக்கும் இந்த ஆசைலாம் இல்லாம இருக்குது.
ம்.
எனக்கு எனக்கு எனக்குன்ற ஆசை, எனக்கு ஒண்ணு வேணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது.
எல்லாருக்குமே இருக்குது.
உங்களுக்கு அதுல ஆசை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு கடவுள் மேல ஆசை இருக்குது.
ம்.
உங்களுக்கு அதையெல்லாம் பைத்தியம்ன்ற மாதிரி இவர் கடவுள் மேல பைத்தியம்.
ம்.
உங்களுக்கு அது தேவைன்னா இவங்களுக்கு கடவுள் தேவை.
ம்.
இப்ப என்னுடைய ரூபத்துல என்கிட்ட ஒரு பச்சைமணீஸ்வரர் ஆலயம் அமைக்கணும். என்ன அமைக்கணும்? பேர் கட்ட பச்சைமணீஸ்வரன் பேர் வைக்கிறதுக்கே ஒரு டீமா சேர்ந்து நாங்க ஒரு குரூப் ஆரம்பிக்கிறோம். வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு என்ன பேருங்க வைக்கலாம், இப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமா எல்லாம் யோசிக்கிறோம். எல்லாம் யோசிச்சு மதுரையில தான் அந்த அம்மா பேர் சாந்தின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் இந்த பச்சைமேனீஸ்வரன்ற பேரை கொண்டு வராங்க. அப்புறம் அப்படி சுத்தி இப்படி சுத்தி கடைசியில பச்சைமேனீஸ்வரர் ஆலயம் அப்படின்றத ஸ்தாபனம் பண்றோம். அந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி, இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சின்ன விஷயம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஒரு நான் இப்போ அந்த Jyothi peedam ஆசிரமம், நம்ம ஆசிரமம் இருக்கு இல்லையா, அந்த ஆசிரமத்துல ஒசூர்ல 11 சென்ட் லேண்ட் அது
ம். சரி.
முதல்ல. இப்போ அது பெருசாயிடுச்சு. முதல்ல வந்து 11 சென்ட் லேண்டு. அதான் இங்க உட்காந்துருக்காருல கேமராமேன் இவர், இன்னும் ஒரு 4-5 பேர், எல்லாருக்குமே தெரியும் இந்த கதை. வேல்முருகனா என்ன அவர் பேரு? இந்த லேண்டை வித்தமே ஒருத்தருக்கு, கோயில் லேண்டை, வேல்முருகனா குமர், அந்த முருகர் பேர் தான், முருகருடைய பேரை கொண்டவர்.
முருகனுடைய பேர். ஆ.
அவர் வந்து நான் வீடு, என்னோட வீடு கட்டிட்டு இருக்கேன். நாம எப்பவுமே நம்ம பில்டிங் நம்மளே கட்டுறது, பில்டிங் கட்டுறது தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம முழு முழு பிரதான வேலையே. வீடு கட்டிட்டு இருக்கேன், அந்த ரோட்ல வராரு. ஆனா என்ன நான் எங்கன்றாரு, வீடு கட்டிட்டு இருக்காங்க அப்படின்றேன். அப்படிங்களா, நம்மளுக்கு ஒரு நிலம் பாருங்கண்ணா, எங்க பார்க்கலாம்? இந்த ரோட்ல எங்கேயாவது, அந்த ராயக்கோட் ரோட்ல எங்கேயாவது பாருங்கண்ணா அப்படின்னு. சரி பாக்குறேன்ப்பா. அவர் போயாச்சு. யாரு வீடு கேட்டவர்? தங்கவேல்.
அதான்.
தங்கவேல் போயாச்சு. தங்கவேல் போனதுக்கு அப்புறமா கார்த்தின்னு ஒருத்தர் வராரு. அவரும் பாருங்க முருகர் பேர் கொண்டவர்.
ம்.
இப்ப கார்த்தி இங்கதான் இருக்காரு, பின்னாடி அந்த நம்ம இந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்ல தான் அந்த ஊர் அவருது.
ம்.
கார்த்தி வராரு. வந்துட்டு, அண்ணா லேண்ட் ஒன்று இருக்குண்ணா, சேலுக்கு யாராவது இருந்தா சொல்லுங்கண்ணா அப்படின்றாரு. எங்க பாருக்கு லேண்டு? அந்த ரோட் பாயிண்ட்ல ஒரு ரெண்டு இருக்குண்ணா, ஒரு 11 சென்ட் வருதுன்னா, பக்கத்துல இன்னும் சேல்ஸ்க்கு இருக்குன்னா ஒரு 20-25 சென்ட் இருக்குண்ணா, இருந்தா சொல்லுங்கண்ணான்றாரு. இப்பதான் நான் அவர் கேட்டு போனாரு. ஒரு நிமிஷம் இருப்பா, அவருக்கு ஃபோன் பண்றேன், அவருக்கு ஃபோன் பண்றேன். தங்கவேல் வரியா, போயிட்டு அந்த லேண்டை பாக்குறியா, வேணுமான்னு பாக்குறியா? ஆனா கொஞ்சம் வேலையா போயிட்டு இருக்கேன், நீங்க பார்த்து வைங்கன்னா நான் வந்து அப்புறம் பாத்துக்கிறேன். நான் இவரையா யாரையும் அமுச்சு விட்றேன்.
இப்போ இந்த நிலம் பார்த்துட்டு வாங்கன்னு கார்த்திக் கூட போய் இந்த நிலத்தை பார்த்துட்டு வந்துட்டார். பார்த்துட்டு வந்தப்பறம் நாங்களும் பார்த்துட்டோம். பார்த்து முடிச்சப்பறமா தங்கவேலுக்கு கரையை பதிவு பண்ணி வச்சுட்டோம். லாபம் இல்லாமல் எதுவுமே பண்றதில்ல, லாபத்தோட தான் பண்ணோம்.
ம்.
கரையை பதிவு பண்ணி வச்சுட்டோம், முடிஞ்சிருச்சு.
ஆ.
இவர்கிட்ட இருந்து அவர் வாங்கி கொடுத்தாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறமா நான் வீட்டில் மரகதலிங்கத்தை வச்சு யோசிச்சுட்டே இருக்கிறேன். இந்த மரகதலிங்கத்தை வச்சுட்டு இருக்கோமே வீட்டில் என்ன பண்றது, எப்படி பண்றது, எப்படி இதை வீட்லயே வச்சு, ரொம்ப பேர் சொல்றாங்க வீட்டில் வைக்காதீங்க லிங்கத்தை, குடும்பம் இருக்கிற வீடு, நீங்க குடும்பத்துல புடுங்குவீங்க, வீட்டில் நான்வெஜ் சமைப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
எனக்கு ஒரு யோசனையா இருக்குது, எப்படி இந்த மரகதலிங்கத்தை வீட்டில் பீரோல வச்சுட்டு, எனக்கு பல நாள் தூக்கமே வரல. மரகதலிங்கத்தை வீட்டில் வச்சிருக்கோமே, என்ன பண்றது, யாருக்கா கொடுத்தா வித்துக்குவாங்களோ, வித்துருவாங்களோ, உடைச்சு கல்லா பண்ணிடுவாங்களோ, யாருக்கா கொடுத்துடலாமா அப்படி 2-3 சாமியார்களை கூட சந்திச்சேன், எடுத்துக்கிறீங்களான்னு கேட்கறதுக்காகலாம்.
ம்.
அவங்கெல்லாம் காசுக்கு ஆசைப்படும் போதே இவங்களுக்கெல்லாம் எப்படி கொடுக்குறதுன்ற மாதிரி ரொம்ப கொடுக்காம கூட போயிட்டேன். அப்புறம் ஒரு நாள் யோசிக்கிறேன், இதுக்கு கோயில் கட்டினா எப்படி கட்டலாம் அப்படின்னு உட்காந்து யோசிக்கும் போது ஒரு சிந்தனை வருது எனக்கு. அந்த சிந்தனையில வந்து ஒரு நிலத்துக்கு அடியில குழி, அந்த குழியில தான் இதோட கோயில் கட்டணும், பாதாளத்துல தான் அந்த கோயில் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை வருது. சிந்தனை வந்த அப்புறமா சரி அவ்வளவுதான், அதாவது சரி வர நிலம் கிடைக்கும் போது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த டைம்ல எனக்கு ஒரு சிஷ்யை உண்டு, லண்டன்ல லோகேஸ்வரின்னு பேரு. அந்த லோகேஸ்வரி எனக்கு ஃபோன் பண்றா, ஆனா நேற்று நைட் எனக்கு ஒரு கனவுனா. சொல்லுங்கப்பா, என்னப்பா கனவு? ஒரு பெரிய குழி பள்ளம் தோண்டி இருக்கீங்கன்னா அந்த பள்ளத்துல ஏதோ பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்படின்றா. நான் ஒரு பிளான் அனுப்பிச்சுடுறேன், நான் ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தேன், பிளானை காட்டுறேன், இதுதானே பிளான் பாருமா அப்படின்றேன்.
ம்.
ஆமா இதுதானே என் கனவுல வந்துச்சு
ம்.
அப்படின்றா. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம என்ன நினைச்சோமோ அது என்னுடைய சிஷ்யைக்கே போய் காமிச்சிருக்குது, வேற யாருக்கும் காட்டல.
ம். அத வந்து ம்.
அப்ப இதை பண்ணி ஆகணுன்ற முடிவு வருது.
ம்.
அப்புறம் நாங்க என்ன பண்றோம், காட்டுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தோம், யானை நடமாடுற இடத்துல எல்லாம் போய் ஒரு ஏக்கர் கணக்குல எல்லாம் இடம் பார்த்தோம், ரொம்ப இடங்கள் பார்த்தோம். ஆனா கையில காசு இல்லை, கொஞ்சமா தான் இருக்கு, ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் இருக்குது, பெரிய பணம்லாம் இல்லை.
ம்.
அவ்வளவுதான் பணம் இருக்குது. ஒரு 2 சென்ட் 3 சென்ட் 5 சென்ட் இல்லை காட்டுக்குள்ள போனா ரொம்ப கம்மியா கிடைக்குமோ, ஒரு 5 லட்சம் 6 லட்சத்துக்குள்ள வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம் தான் சுத்திட்டு இருக்கோம். சுத்திட்டு இருக்கும்போது 2 வருஷம் இந்த தங்கவேலுக்கு இந்த நிலத்தை வாங்கி கொடுத்து 2 வருஷம் ஆயிருக்குது. தங்கவேல் மறுபடியும் வராரு, அந்த நிலத்தை வித்து கொடுத்துருக்கணா அப்படின்றாரு.
ம்.
தங்கவேல் வந்து சொன்ன உடனே ஏன் வைக்கணும்னா அவர் காரணமே சொல்லலை. இல்லைன்னா எனக்கு வேணாம், நான் வித்து கொடுத்துருக்கணான்றாரு.
ம்.
சரிப்பா பார்க்கலாம். ஒரு 3 மாசம் ஆச்சு 6 மாசம் ஆச்சு, ஆனால் வித்து கொடுத்துருக்கணா வித்து கொடுத்துருக்கணா. ஏன் நானும் லேண்டு தாங்க பார்த்துட்டு இருக்கேன், இந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கேங்க, லேண்டு கிடைக்கலைங்க, நான் சுற்றிட்டே தான் இருக்கிறேன். யாராவது கேட்டா நான் எதுக்கு நான் லேண்டு பார்க்குறீங்க, கோயில் கட்டலான்னு பார்த்துட்டு இருக்கேங்க, இதே எடுத்துக்கோங்கண்ணா, ரோடு பாயிண்ட்ல இருக்குது, பட்டா நிலம், ஏன் விடுறீங்க, இதே எடுத்துக்கோங்க, என்கிட்ட காசு இல்லையா இவ்வளோதான் இருக்குது, எடுத்துக்கோங்க, அது இருக்கிறத கொடுங்க, மீ தவணையா கொடுங்கன்றாரு.
ம். ம். ம்.
பேங்குக்கு போனா கூட வட்டியெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனா இவர் என்ன சொல்றாரு, இதை எடுத்துக்கோங்க, இருக்கிறத கொடுங்க, மீ தவணையா கொடுங்கன்றாரு.
எடுத்துக்கோங்க. தவணையா
நல்ல ஆஃபர் ஆச்சுன்னு சொல்லி இவர்கிட்ட தான் சொல்லி டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி டாக்குமெண்ட்லாம் கொண்டு வந்து ஒரு கிரயம் பண்ணி கடைசியில கொண்டு வந்துட்டோம்.
ம்.
நம்மளுக்கு வேணும்னு இருந்தா அதுக்கு முன்னாடியே எழுதி வச்ச மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மூலியமா ஒருத்தருக்கு விற்க வச்சு திருப்பி நம்மளுக்கு எப்ப எண்ணம் தோணுதோ அப்ப நம்ம கைக்கு வர வச்சு நம்ம கையாலேயே கோயில் கட்ட வச்சு, பச்சைமேனி ஈஸ்வரர் ஆலயம் அமைக்க வச்சு, நம்மளுக்கு தேவையான கடவுள் அகஸ்தியர், ஒசூர் அகஸ்தியர் கோயிலே கிடையாது.
எந்த வழி? ம். திருப்பியும் ம். வர வச்சு. ம். ம். ம்.
நான் இருக்க ஒசூர் அகஸ்தியர் கோயில் கிடையாது. என்னுடைய ஆசை அகஸ்தியருக்கு ஒரு ஆசிரமம் அமைக்கணும், அகஸ்தியரை நான் போய் டெய்லி வணங்கணும்.
ம்.
ஒசூர் அகஸ்தியர் ஆசிரமம் கிடையாது.
ம்.
அந்த அகஸ்தியரை நான் வணங்க வச்சு,
ம்.
புரியுதா? இப்போ இவ்வளவு விஷயங்கள் எனக்கு ஆசைங்க, அவ்வளவுதாங்க.
ம்.
உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை, உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டணும்னு ஆசை, புரியுதா? உங்களுக்கு இந்த ஷூ போடணும், இந்த ட்ரெஸ் போடணும்னு ஆசை, இந்த சினிமா நடிகர் கூட போய் நீங்க போட்டோ எடுக்கணும்னு ஆசை, இந்த படத்தை நான் பார்த்தே ஆகணும்னு ஆசை.
ஆ.
எல்லாருக்கும் ஆசை இருக்கிற மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கும் ஆசை உண்டு.
ம்.
ஆன்மீக ஆசைக்காக கோயில் கட்டுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, பிடிக்கலாம் வராதீங்க. அவன் ஏன் கட்டுறான், நீங்க ஏன் கட்டுறீங்க? நீங்க ஏன் இந்த ட்ரெஸ் போட்டான்னு அவன் கேட்டானா?
ம்.
ஏப்பா நீ ஒரே ட்ரெஸ் வச்சிருக்கலாம்லப்பா, நீ எதுக்குப்பா 20 ட்ரெஸ் வச்சிருக்க?
ம்.
காசு செலவு வேஸ்ட் தானே, அதை மக்களுக்கு நல்லது பண்ணலாம்ல அப்படின்னு அவன் கேட்க முடியாதா?
ஆ. ஆ, அப்படி கேட்க முடியாதுல்ல.
இப்ப இந்த கேள்வி கேட்டார்ல சண்முகப்பிரியன், அவர்கிட்ட நம்ம கேட்கலாமே.
ம். ம்.
வண்டி வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்க. ஏன் வண்டி வச்சிருக்கீங்க? நடந்து போங்க.
ம்.
எதுக்கு வண்டி? மக்கள் நல்லது பண்ணலாம்ல அந்த காசுல.
அந்த காசு.
நீங்க ஏன் இவ்வளவு துணி வச்சிருக்கீங்க?
ம். அவர்கள்
நீங்க எவ்வளவு ஆடம்பரமா இருக்கீங்க? குடிசை வீட்டுல இருக்காங்கல்ல, கேட்கலாம்ல.
கேட்கலாம்.
கேட்கணும்னு நினைச்சா யாரு வேணா எந்த கேள்வி வேணா கேட்கலாம். அவருக்கு பிடிச்சிருக்கு, அவங்க அவங்க செய்யறாங்க.
ம்.
உங்களுக்கு விருப்பம் தான் ஆதரவு கொடுங்க, விருப்பம் இல்லைன்னா விடுங்க.
ம்.
அது ஒரு நான் ஞானஸ்தான், என்ன பெரிய கேள்வி கேட்க முடியும், அது ஒரு கேள்வியை கொண்டு வர வேண்டாம்.
ம்.